டெல்லி சுல்தான்ல அடிமை வம்சம் பத்தி பார்க்கலாம். அடிமை மரபை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக். குத்புதீன் ஐபக் எந்த மன்னர்கிட்ட அடிமையாக இருந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது கோரிக்கிட்ட அடிமையா இருந்திருப்பாரு. குதுப்மினாரை டெல்லியில கட்ட ஆரம்பிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக் தான். இந்த குதுப்மினாரை கட்டி முடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷ் கட்டி முடிச்சிருந்திருப்பாரு. குத்புதீன் ஐபக் எந்த விளையாட்டு விளையாடும் போது இறந்து போயிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலோ அப்படின்ற குதிரை விளையாடும் போது இறந்து போயிருப்பாங்க. குத்புதீன் ஐபக் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாக் பாக்ஷா. இல்துமிஷ் வெளியிட்ட நாணயத்துடைய பெயர் டங்கா அப்படின்ற வெள்ளி நாணயத்தையும் ஜிடால் அப்படின்ற செப்பு நாணயத்தையும் வெளியிட்டிருந்திருப்பாங்க. நாற்பதின்மர் குழு அப்படின்றத உருவாக்கினது யாருன்னா இல்துமிஷ் உருவாக்கி இருந்திருப்பாரு. நாற்பதின்மர் குழுவை வந்துட்டு ஒழித்தவது வந்துட்டு பால்பன். குதுப்மினார் யார் நினைவா கட்டப்பட்டதுன்னா குதுபுத்தீன் பக்தியர் அப்படின்ற அவருடைய நினைவா கட்டப்பட்டிருந்திருக்கும். இல்துமிஷுடைய மகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. அடிமையின் அடிமை அப்படின்னு அழைக்கப்படுறவர் யாருன்னா இல்துமிஷ். டெல்லியை ஆண்ட முதல் பெண் அரசி யாருன்னா ரஷ்யா தான். பால்பன் எந்த கோட்பாட்டின் நம்பிக்கை கொண்டு உடையவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வீக உரிமை கோட்பாட்டுல நம்பிக்கை உடையவராக இருந்திருப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பைபோஸ் அப்படின்றது என்னன்னா மன்னருடைய காலில் முத்தமிடுறது தான் பைபோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பைபோஸ் முறையை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பால்பன் கொண்டு வந்திருப்பாரு. இந்திய கிளி அப்படின்னு யாரை சொல்றாங்கன்னா Amir Khusro. Thank you friends.